வேட்டவலம் ஜமீன்தார் அப்பாசாமி பண்டாரியாருக்கு மனைவியர் இருவர். ஒருவரை பிரம்மராட்சசி பற்றி கொண்டிருந்தது. மற்றொருவருக்கு மகோதரம் என்ற தீராத வயிற்றுவலி. இத்துன்பங்கள் நீங்க பல மந்திரவாதிகளையும் மருத்துவர்களை நாடியும் குணமாகவில்லை. வள்ளலாரது மகிமையை பிறர் மூலம் அறிந்த பண்டாரியார் வள்ளலாரை அழைத்து வரும்படி தக்கவரை வடலூருக்கு அனுப்பினார். ஒரே மாதிரியான இரண்டு நாற்காலிகளை அமைத்து அவ்விரண்டில் தான் மனதில் நினைத்த நாற்காலியில் உட்காருவாராயின் அவரை மகான் என தீர்மானிக்கலாம் என்றும் எண்ணினார். வள்ளலார் வீட்டிற்குள் நுழைய தெரு வாயிற்படியில் வரும்போதே பிரம்மராட்சசி பிடித்திருந்த மனைவியார் வள்ளலார் முன் வந்து வணங்கி, உத்தரவு கொடுக்க வேண்டும், நான் போய் வருகிறேன் என்று கூறி விபூதி பெற்றார். வள்ளலார் உட்சென்று பண்டாரியார் மனத்தில் எண்ணிய நாற்காலியில் அமர்ந்தார். பண்டாரியார் இவரே உள்ளபடி மகான் என தெளிந்து தன் துன்பங்களை முறையிட்டார். வள்ளலார் அவரது இளைய மனைவிக்கு மூன்று வேளை விபூதி கொடுத்து குணமாக்கினார். அன்றியும் அக்குடும்பத்தாரை சுத்த போஜனம் உடையவராகச் செய்தார்.